Hi friends, welcome to our easy cooking Tamil. நாம் இன்னைக்கு சம்பா கோதுமை ரவையில் உப்புமா எப்படி செய்யுதுன்னு பார்ப்போம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய ஈஸி குக்கிங் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் அடுத்தடுத்து போகிற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உங்கள் மொபைலுக்கு வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முதல்ல ஒரு கடாய் வச்சுக்கோங்க. கடாய் சூடானதும் ஒரு 4 ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிக்குங்க. நல்லெண்ணெய் காஞ்சிருச்சு. அரை ஸ்பூன் கடுகு உளுத்தம்பருப்பு போட்டுக்குங்க. கடுகு உளுத்தம்பருப்பு பொரிஞ்சதும் ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு போட்டுங்க. ஒரு மிளகாய் கிள்ளி போட்டுக்குங்க. ஒரு பல்லாரி, 10 சின்ன வெங்காயம் அரிஞ்சு வச்சுருக்கேன். கருவேப்பிலை தாளிக்கு எடுத்து வச்சுருக்கேன். தக்காளி ஒன்று அரிஞ்சு வச்சுருக்கேன். கடுகு உளுத்தம்பருப்பு பொரிஞ்சிருச்சு. இப்போ கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துக்குங்க. அரை டீஸ்பூன் சேர்த்துங்க, ரொம்ப சேர்க்காதீங்க, கசக்கும். இப்போ வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கங்க. கருவேப்பிலையும் ஆட் பண்ணிக்கங்க. நல்லா வதங்கி வரட்டும். வதங்கிறதுக்கு கொஞ்சம் உப்பு போட்டுக்குங்க. நல்லா வதங்கி வரட்டும். உப்பு சேர்த்து கொஞ்சம் வதக்குனிங்கன்னா சீக்கிரம் வதங்கிடும். நல்லா வதங்கி வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் எடுத்து வச்சுருக்க தக்காளி பழத்தை போட்டுக்கங்க. ஒரு தக்காளி எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்குங்க. ஒரு அரை நிமிஷம் வதங்கட்டும். 100 கிராம் சம்பா கோதுமை எடுத்து அலசிட்டு ஒரு கப்பில் அளந்து வச்சுருக்கேன். இந்த ஒரு கப்புக்கு 2 கப் தண்ணி ஊற்றுவோம். ஒரு கப் ஊறின கோதுமைக்கு தண்ணி ஊற்றி அலசினோன்னா கொஞ்சம் ஊறிடும். அதுக்கு ஒரு கப்புக்கு 2 கப் தண்ணி ஊற்றுங்க. இது நல்லா கொதி வரட்டும். இந்த ஸ்டேஜில் உப்பு கொஞ்சம் சேர்த்துக்குங்க. நம்ம ஆரம்பத்திலே வெங்காயம் வதங்கிறதுக்கு கொஞ்சம் உப்பு சேர்த்துருக்கோம், அதனால் பார்த்து சேர்த்துக்குங்க. நல்லா கொதி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் கழுவிட்டு எடுத்து வச்சுருக்க சம்பா கோதுமையை சேர்த்துக்குங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கங்க. உப்பு கொஞ்சம் கரெக்டாக இருக்குதான்னு பார்த்துங்க. உப்பு பத்தலைன்னா கொஞ்சம் போட்டுக்குங்க. கோதுமை போட்டு நல்லா கொதித்து வெந்து வரட்டும். நல்லா வெந்துட்டுருக்கு. அடுப்பு சிம்மிலே இருக்கட்டும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ சம்பா கோதுமை உப்புமாவுக்கு சைடிஷ் தேங்காய் சட்னி ரெடி பண்ணிடுவோம். தேங்காய் சட்னிக்கு அரை மூடி தேங்காய் எடுத்திருக்கேன். 2 ஸ்பூன் பொட்டுக்கடலை எடுத்திருக்கேன். ஒரு 3 வரமிளகாய் எடுத்திருக்கேன். 2 பல்லு பூண்டு எடுத்திருக்கேன். கொஞ்சோண்டு உப்பு. இதை மிக்சியில் நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்துட்டு வந்துடுவோம்.
இது நல்லா மிக்சியில் கிரைண்ட் பண்ணி எடுத்துருவோம். உப்புமா ரெடி ஆயிடுச்சு. ஃபைனல் டச்சாக கொஞ்சம் கொத்தமல்லி தலையும் போட்டுக்குங்க. கொத்தமல்லி தலையும் கருவேப்பிலையும் போட்டிருக்கேன். அவ்வளோதான், சம்பா கோதுமை ரவை உப்புமா ரெடி ஆயிடுச்சு. அடுத்தது தேங்காய் சட்னி பண்ணிவிடுவோம். சட்னி கிரைண்ட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ அதை தாளிச்சிருவோம். ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிக்குங்க. தாளிக்கிற கரண்டியில் ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிங்க. நல்லெண்ணெய் காஞ்சதும் ஒரு 1/4 ஸ்பூன் கடுகு உளுத்த பருப்பு எடுத்து வச்சுருக்கேன், அதை போய் சேர்த்துக்குவோம். அது பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் இந்த கருவேப்பிலையை சேர்த்துக்குங்க. கருவேப்பிலையை சேர்த்துட்டு அதோட சும்மா 1/4 சட்டிகை வந்து பெருங்காயத்தூள் சேர்த்துக்குங்க. அவ்வளோதான், சம்பா கோதுமை ரவை உப்புமா ரெடி பண்ணிட்டோம். அதுக்கு சைடிஷ் தேங்காய் சட்னி ரெடி பண்ணியிருக்கோம். இதே மாதிரி நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.